Chennai புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மெட்ரோ மற்றும் பேருந்து நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. சென்னை கடற்கரை எழும்பூர் இடையேயான 4வது ரயில் தண்டவாளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதன் காரணமாக சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் காலை 5:10 மணி முதல் மாலை 4:10 மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான புறநகர் ரயில்கள் மாலை 4:10 மணி வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேவேளை தாம்பரம் கோடம்பாக்கம் இடையே ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் பயணிகள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. இதனிடையே புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கிண்டி சென்ட்ரல் உள்ளிட்ட அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் தாம்பரம், கிண்டி சென்ட்ரல், பிராட்வே உள்ளிட்ட பஸ் நிலையங்களிலும் பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்படுகின்றது.